பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா.
சார், யார் இந்த அரிசியில பேர் எழுத போறாளோ அவ உட்காருங்கோ.
பாரதி, நீ உட்காருப்பா.
சரிம்மா. வாடா.
குழந்தை கொடுங்கோ.
வா, குழந்தைய அவங்கிட்ட கொடு.
பாரதிக்கு குழந்தை பிறக்காதுன்னு சொல்லி தப்பிச்சிட்டு இருந்தனா, இப்போ அவன் இந்த குழந்தையே சொந்த குழந்தைய நினைக்க ஆரம்பிச்சிட்டான். நாளைக்கு எனக்கும் பாரதிக்கும் கல்யாணம் முடிஞ்சு குழந்தை பிறக்கும் போது இவன் கிட்ட என்னத்தை சொல்லி சமாளிக்கிறது? இந்த குழந்தைய என்ன செய்யறது?
இந்த அரிசியில பாப்பாவோட பேர் எழுதுங்கோ.
ஆ அம்மா,
நீ உட்காந்து குழந்தைய வாங்கிக்கோ.
ஆ குடு குடு.
அரிசியில பாப்பாவோட பேர் எழுதுப்பா.
என்ன பேருமா?
இரு சொல்றேன்.
பிறக்க போற குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலான்னு இவளும் பாரதியும் ஏற்கனவே பேசி வச்சிருக்காங்களாம். ஆனா நான் கேட்டா சொல்லவே மாட்டேங்கிறா.
கண்ணம்மா, அப்படியா? சொல்லவே இல்லை. அம்மா, என்ன பேரு?
நாங்க ஒரு தடவை குழந்தைய தத்தெடுக்கிறதுக்காக போனோம்ல, அப்போ பெண் குழந்தைய தத்தெடுத்தா ஹேமான்னு பேர் வைக்கலான்னு நான் சொன்னேன். அதைத்தான் இப்போ அறிவு சொல்றா. ஹேமா.
தாயார் நீங்க முதல்ல பேர் எழுதுங்க.
ஆ சரி.
யஜ்ஞேஸ்வராஜ நமஹ ஓம் யஜ்ஞபூத் யஜ்ஞேஸ்வராஜ நமஹ ஞானகாரகாஜ நமஹ ஓம் சர்வேஸ்வராஜ நமஹ.
கண்ணம்மா, எழுது கண்ணம்மா. நீங்க என்ன பேர் எழுத போறீங்கன்னு நாங்க எல்லாருமே ஆர்வமா இருக்கோம்.
ம்.
காலேஜ் படிக்கும்போது ஹேமான்ற ஒரு பொண்ணு என் கூட படிச்சா. அவளும் நானும் ரொம்ப சின்சியரா லவ் பண்ணோம். ஃபைனல் இயர் படிப்பு முடிஞ்சதும் உங்ககிட்ட சொல்லி அவளை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருந்தேன். அப்பதான் ஒரு நாள் நாங்க கார்ல வந்துகிட்டு இருக்கப்போ ஒரு பயங்கரமான ஆக்சிடென்ட். அந்த இடத்துலயே ஹேமாவோட உயிர் பிரிஞ்சிருச்சு.
எழுதுப்பா.
தம்பி பேர் என்னன்னு உறக்க சொல்லுங்க.
ஹேமா.
குழந்தையோட பேரை வலது காதுல மூணு தடவை சொல்லுங்க.
ம்.
ஹேமா, ஹேமா, ஹேமா.
நமஹ ஓம் மாத்ருகாரகாய நமஹ ஓம் மாத்ருபண்டதாய நமஹ.
என்ன பேருமா?
சௌந்தர்ய லக்ஷ்மி.
ஆஹா, அம்மனுக்கு உகந்த பேரு. ஆமா, அது யாருடைய பேரு?
என் அத்தை பேரு சௌந்தர்யா. அந்த பேரோட லக்ஷ்மிய சேர்த்து சௌந்தர்ய லக்ஷ்மின்னு வச்சிருக்கேன்.
ஏற்கனவே நீ உன் பிள்ளைய அத்தையாரு அத்தையாருன்னு கூப்பிடுவ, இப்ப அவங்க பேரே வச்சிட்டியா? ஆனா ஒண்ணு சொல்றேன் தாயி, உலகத்திலேயே மாமியார் பேரை பிள்ளைக்கு வச்ச மொத மருமக நீதான்.
மாமியாரே ஒரு அம்மாவா கிடைக்கிற பாக்கியம் கிடைச்ச மொத மருமக நான் தான் பாட்டி.
ஆ.
அவங்க பேசுற விதமும் ஒரு பிரச்சனையை தீர்க்கிற பக்குவமும் எந்த சூழ்நிலையிலையும் தைரியமா முடிவெடுக்கிற குணமும் அவங்கள மாதிரி ஒருத்தவங்கள நான் பார்த்ததே இல்ல பாட்டி. அத்தையோட சக்தியில பாதி கிடைச்சா கூட என் பொண்ணு எங்கேயோ போயிடுவா. அதுக்காக தான் பாட்டி இந்த பேரு.
ஆ.
பாதி என்ன கண்ணம்மா, உங்க அத்தையோட முழு ஆசீர்வாதமும் உங்க குழந்தைக்கு எப்பவுமே இருக்கும். கவலையே படாதீங்க.
அம்மா, தட்டை என்கிட்ட கொடுத்துட்டு குழந்தைய நீங்க வாங்கி மடியில வச்சுட்டு வலது காதுல மூணு தடவை பேர் சொல்லுங்க, அப்பதான் நல்லது.
ம். ஆ.
மகா கணபதய நமஹ, விக்னேஸ்வராஜ நமஹ.
சௌந்தரியலக்ஷ்மி, சௌந்தரியலக்ஷ்மி, சௌந்தரியலக்ஷ்மி.
குழந்தைய தொட்டில்ல போடுங்க.
அம்மா, உங்க கையில நீங்களே தொட்டில போடுங்கம்மா.
ஆம். ம். நூறு வருஷம் நல்ல சந்தோஷமா ஆரோக்கியமா நீ வாழணும். உன் சிரிப்பால எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும்.
என்னாச்சு கண்ணம்மா?
என் அத்தை கையால என் குழந்தைய தொட்டில போடணும்னு ஆசைப்பட்டேன், அதான் நடக்கல. பாட்டி, தாத்தா, என் அத்தை இடத்துல இருந்து ரெண்டு பேரும் சேர்ந்து என் குழந்தைய தொட்டில போட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நான் பெத்தவ கூட எனக்கு இப்படி ஒரு கௌரவத்தை கொடுக்கல, நீ கொடுத்துட்ட தாயி. நீ நல்லா இருப்ப.
என்னங்க?
உங்க அம்மா மனசு மாறி உங்க அம்மாக்கு பிடிச்ச பாட்டி குணம் மாதிரி நீ நூறு வருஷம் நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா எல்லா செழிப்போட வாழணும். நீ வளர்ந்துத உங்க அம்மாவையும் அப்பாவையும் ஒண்ணு சேர்க்கணும்.
ப்ரோ, ஹாப்பி தானே?
தேங்க்ஸ்டா.
கங்க்ராட்ஸ்டா.
அவன் எதுக்கு ஹாப்பியா இருக்கான்னு உனக்கு தெரியுமா? ஏமானா யாருன்னு தெரியுமா?
உனக்கும் எனக்கும் தெரியறது முக்கியம் இல்லை, பாரதிக்கும் அந்த பேருக்கும் உள்ள கனெக்ஷன் தான் முக்கியம்.
டேய், கிண்டல் பண்ணாதடா, ரெண்டு பேரும் சும்மா இருங்க. பாரதி, ஆம், இந்த பேர் வச்சதுல உனக்கு சந்தோஷம் தானேப்பா? என்னடா பாரதி?
ஒன்றும் இல்லைம்மா.
என்னடா நடக்குதுங்க? உங்க அம்மா குழந்தைக்கு ஹேமான்னு பேர் வைக்கிறாங்க, மொத்த குடும்பமும் அதை வச்சு கிண்டல் பண்ணுது, நீயும் கண் கலங்குற. அப்படின்னா ஹேமா கதை முழுசா எல்லாருக்கும் தெரியுமா? அவளை நீ இன்னும் மறக்காம தான் இருக்கியா?
அகில், பாரதி ரொம்ப எமோஷனலா இருக்கான்டா, விடுறா.
எமோஷன் இருந்தா நல்ல விஷயம்தான், ஆனா தப்பான எமோஷன் தான் இருக்கக்கூடாது.
இதுல தப்பு என்னமா இருக்கு? என் வாழ்க்கையில ஹேமான்னு ஒருத்தி இருந்தா, வாழ்ந்து அவ கூட மட்டும்தான் வாழணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் ஹேமா என்னை விட்டு போயிட்டா. அதுக்கப்புறம் இன்னொரு வாழ்க்கை எனக்கு ஆரம்பிச்சது. ஆனா இப்போ திரும்ப ஒரு குழந்தை ரூபத்துல அதே ஹேமா திரும்ப என்கிட்ட வந்து சேர்ந்துட்டா. நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்கம்மா. இந்த செகண்ட் இதை யாரோ ஒரு குழந்தைன்னு என்னால் நினைக்க முடியலம்மா. என் சொந்த ரத்தத்துல பிறந்த என் சொந்த குழந்தைன்னு தோணுது. ஹேமா, உன்னை நான் எப்படி பாத்துக்க போறேன்னு மட்டும் பாரு. நீ என் வாழ்க்கையை அழகாக்க வந்த தேவதை, என் குடும்பத்துக்கு சந்தோஷத்தை கொடுக்க வந்த சாமி. நீ என்ன வேணும்னாலும் கேளு, என் உசுரை கொடுத்தாவது அதை நான் உனக்கு வாங்கி தருவேன்.
நீ இந்த உலகத்துல எந்த மூலையில படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அங்க நான் உன்னை அனுப்பி படிக்க வைப்பேன். நிஜமா சொல்றேன், நீ ஆசைப்பட்டது எதுவா இருந்தாலும் அதை நான் நிறைவேற்றி வைப்பேன். இன்னில இருந்து நீதான் என்னோட உலகம். உனக்கு அப்புறம்தான் மத்தது எல்லாமே.
பாத்தீங்களாங்க, அது அவன் பெத்த புள்ளதான், அவன் சொந்த ரத்தம். அவனே அறியாம அவன் வாயால சொல்லும்போது எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா?
நிஜம்தான் சௌந்தர்யா, நாம நல்லது நினைச்சு ஒரு விஷயத்தை செய்யும் போது நமக்கு பக்கபலமா தெய்வம் துணையா இருக்கும்னு இதை தான் சொல்றாங்க போல இருக்கு. ஒரே கோயில்ல ரெண்டு குழந்தைங்களையும் தொட்டில்ல போடுவோம்னு நினைச்சு பார்த்தோமா? ஆனா அது நடந்தது.
ம்,
ஒரே மாதிரி ரெண்டு குழந்தைங்களுக்கும் ட்ரெஸ் அமையும்னு நினைச்சு பார்த்தோமா? அதுவும் நடக்குது. அதே மாதிரி தான் பாரதி மனசுலயும் இதே மாதிரி ஒரு எண்ணம் தோணி இருக்கு.
இதுக்கு பேர் தாங்க ரத்த உறவு.
ம்
என்ன இருந்தாலும் அது அவன் பெத்த குழந்தை இல்ல. அவன் கண்ணுல ஒரு துளி ஆனந்த கண்ணீர் வந்துச்சே, அத பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேங்க. அவன் குழந்தை மேல எவ்ளோ பாசம் வச்சிருக்காங்கிறதுக்கு அந்த கண்ணீர் தாங்க சாட்சி.
சௌந்தர்யா, நீ குழந்தைக்கு ஹேமான்னு பேரு வைப்பன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
ஆ, அந்த பேர் தான் என் பேத்திக்கு வைக்கணும்னு நான் என்னைக்கோ முடிவு பண்ணிட்டேன். அது சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு தான் நான் யார்கிட்டயுமே சொல்லல. நான் இந்த பேரை குழந்தைக்கு ஏன் வச்சேன்னு தெரியுமாங்க?
ம் தெரியுமே. பாரதி முத முதல்ல காலேஜில் லவ் பண்ண பொண்ணு பேரு ஹேமா, அதானே?
ம், அது கரெக்டு தான். ஆனா நான் அதுக்காக மட்டும் வைக்கலைங்க. கண்ணம்மா நம்ம வீட்டுல இருக்கும்போது அவன் பாசமா இருந்த நேரம் பிறக்க போற குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலான்னு பேச்சு வந்தப்போ கண்ணம்மா என்ன பேர் சொன்னா தெரியுமா? ஹேமா.
அதனால தாங்க அந்த பேரை வச்சேன்.
ஆமா இல்ல, நான் மறந்தே போயிட்டேன்.
தம் புருஷன் ஒரு காலத்துல இன்னொருத்திய லவ் பண்ணான்னு தெரிஞ்சும் அவ பேரை தான் குழந்தைக்கு வைக்கணும்னு நினைச்ச கண்ணம்மாவை போய் இவன் சந்தேகப்படுறானே, அதை தாங்க என்னால தாங்கிக்கவே முடியல.
விடு சௌந்தர்யா, இப்பதான் எல்லாம் நல்லபடியா நடந்துகிட்டு இருக்குல்ல.
ம்.
இந்த நிலைமையும் மாறும். நம்ம ஹேமா வந்து எல்லாத்தையும் மாத்துவா, நம்ம பாரதி மனசையும் மாத்துவா. ம்.
எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தாங்க. அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல கண்ணம்மாக்கு ரெட்டை குழந்தை பிறந்துச்சு. அவளுக்கு தெரியாம நான் ஒரு குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டேன். இன்னொரு குழந்தை அவகிட்ட இருக்கு. ரெண்டு குழந்தைங்களையும் ஒரே தொட்டில போட்டு பேர் வைக்க முடியலையேங்கிற ஒரு வருத்தத்தை தவிர மீதி எல்லாமே நிறைவேறிடுச்சுங்க.
என்னது, ரெண்டுமே கண்ணம்மாக்கு பிறந்த குழந்தையா? அதுவும் கண்ணம்மாவுக்கே தெரியாம ஒரு குழந்தைய தூக்கிட்டு வந்து இவங்க வளர்க்குறாங்களா? இந்த உண்மையை உடனே வெண்பா மேடத்துக்கு சொல்லியே ஆகணுமே. இங்கதானே எங்கேயோ இருந்தாங்க. ம், சரி, ஃபோன் பண்ணி பாப்போம்.
ஓ பாப்பா, இல்லடா இல்லடா, என்னம்மா என்னம்மா, இல்லம்மா.
ஏண்டா தங்கம் அழுறீங்க? ஆ? அம்மா இங்கதானே இருக்க, அழக்கூடாதுடா.
கண்ணம்மா, அதான் குழந்தைக்கு பேர் வச்சிட்டீங்கல்ல, பேர் சொல்லி கூப்பிடுங்க.
ஆ?
நீங்க என்ன சொல்லி கூப்பிட போறீங்கன்னு நானும் பாக்குறேன்.
அத்தையாரே, ஏன் அத்தையாரே அழுறீங்க?
இப்பவும் அத்தையாரு தானா?
சரிம்மா சரிம்மா சரிம்மா, ஏன்டா இப்படி அழறீங்க? என்னடா ஆச்சு உனக்கு? ஓ சரிம்மா சரிம்மா, சரி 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 சரி. என்ன அது, பாப்பாக்கு ஏதாவது பூச்சி கடிச்சிருச்சா? ஆ, ஒன்னும் ஒண்ணுமே இல்லையே, என்னது? உடம்புலயும் எந்த பூச்சியும் கடிச்ச தடமும் இல்ல. ஓ, ஒருவேளை பாப்பாக்கு பசியா இருக்குமோ?
எவ்வளவு நேரம் தட்டி கொடுப்பீங்க கண்ணம்மா? நீங்க பிள்ளைக்கு பாலை கொடுங்க, அழுதுட்டே இருக்கால்ல, குடிச்சிட்டானா அப்படியே தூங்கிடுவா.
ம்.
சௌந்தர்யா லட்சுமிக்கு அவ்வளவு பசியா?
இந்தா இந்தா குடிமா குடி. குடிடா, என்னடா ஐயோ, வாயிலேயே வச்சு குடிக்க மாட்டேங்கிறாளே. ஓ என்னம்மா என்ன?
ஏமா பச்சை புள்ளி இப்படி அழ விட்டுட்டு இருக்க?
ஆ
பால் குடுக்க வேண்டியதுதானே?
பால் கொடுத்தா பால் புட்டிய தள்ளி விட்டுட்டாமா.
பால் புட்டியா? யாருமா நீ? புள்ளையோட அம்மாக்காரி எங்க இருக்கா? அவளை வர சொல்லி தாய்ப்பால் குடுப்பியா? அதை விட்டுட்டு புட்டி பால் குடுக்க வந்துட்ட. தாய்ப்பாலை குடுக்க சொல்லுமா. தாய்ப்பாலை விட மருந்து என்ன இருக்கு?
அம்மா அங்க இருக்காளே, அதோ அவதான் என் மருமக. வீட்ல ஒரு குடும்ப பிரச்சனை,
என்னம்மா சொல்ற?
எனக்கு வேற வழி தெரியலம்மா. என் குடும்பத்தை ஒண்ணு சேர்க்கறதுக்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன். அம்மா, எனக்காக ஒரு உதவி செய்யணும். நீங்க என் மருமக கிட்ட பேசி இந்த குழந்தைக்கு அவ தாய்ப்பால் கொடுக்க வைக்கணும்.
அட விடு தாயி, இத செய்யறதுல என்ன இருக்கு? ஒரு பிள்ளைக்கு பெத்த தாயி பால் குடுக்க வைக்கணுங்கிற இத செய்ய மாட்டேனா? நீ சொன்ன மாதிரி அவகிட்ட சொல்லி புள்ளைய பசியாத்தி கொண்டு வந்துடுறேன். நீ இங்கேயே உட்காரு, புள்ளைய குடு.